அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நண்டு தொக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நண்டை சுத்தம் பண்ணிக்கலாம். நண்டு காலை இப்படி எடுத்துக்கலாம். தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அது கூட சோம்பு, மிளகு எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நண்டை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நண்டை வந்து எப்பயுமே பொண்ணு ஒருவரை வறுத்துட்டு குழம்புல சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். அது கூட வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட அரைச்சி வச்சுக்கிற வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூட குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா வதங்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது கறிக்கு வச்சுக்கிற நண்டை அதுக்குள்ளே போட்டுக்கலாம். நண்டு வேவுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடிக்கலாம். அது கூட அரைச்சி வச்சுக்கிற தேங்காயை ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான், நண்டு தொக்கு ரெடி ஆகிட்டு. நீங்களும் நண்டு தொக்கு இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி.